வணக்கம் ஐ ஃபீல் ஹாப்பி அண்ட் பிளஸ்ட் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு படத்துக்கு வந்து நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு எல்லாேருக்கும் தேங்க்யூ வழக்கமான வித்தியாசமான ஒரு வயலண்ட் ஃபிலிமாக இல்லாமல் ஒரு பொயெட்டிக்கான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் பண்ணணும்னு நாங்கள் டீமாக ட்ரை பண்ணோம் எல்லாருமே இந்த படத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டோம் ஸோ அது வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு இப்போது எதெல்லாம் நோட் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டுவாங்கன்னு நினச்சேனோ அது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு அவங்க சொல்லும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது படத்தில் வந்து ஒரு ஒன் மினிட் முன்னாடி ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்குது ஸோ அது வந்து படத்தில் ஃபஸ்ட்டு ஃபோர் இல்லை ஃப்ளாட் பண்ணுதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன் இப்போது அந்த முன்னோட்டம் வந்து நீக்கப்படுகிறது நான் வந்து சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எல்லோரும் வந்து தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்கள் சரத் சாருக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்கிறேன் சரத் சார் வந்து தயாரிப்பாளருக்கும் எனக்கும் நிலையில் இருந்து பேசி இந்த பிரச்சினையை வந்து சுங்கமாக முடிச்சு வச்சுட்டாரு ப்ராஜெக்ட் நல்லா வரணுங்கிற அக்கையில் தான் எல்லாருமே செயல்படுறாங்க சரத் சார் உங்கள் பேச்சு நான் என்றைக்கும் ஏற மாட்டோம் தேங்க்யூ வெரி மச் சார் எல்லாரும் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்கள் தேங்க்யூ